இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? இப்போ நம்ம ட்ரோன் மூலிமா இதை மருந்து அடிக்க போகிறோங்க. எப்படி மட்டும் இதனுடைய வளர்ச்சி தெரிஞ்சுக்கங்க. மிக சிறப்பாக உள்ளது. இதுக்கு ட்ரோன் மூலிமா அடிக்கணும், நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் தரேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் நம்ம சேனலை நேம அட நம்ம கிராமத்தை முனிராஜ். கத்திரிக்காய்க்கு மருந்து அடிக்க போகிறோம் ட்ரோன் மூலிமா. மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே, எப்படி செய்ய முடியுதுன்னு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஹாய் நண்பர்களே, ட்ரோன் இப்போ ட்ரோன் மூலிமா நம்ம மருந்து அடிக்க போகிறோம், பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ அடுத்தபடியாக நம்ம கத்திரி தோட்டத்துக்கு அடிக்க போகிறோம். இந்த கத்திரி தோட்டத்துக்கு தாங்க. இந்த புழுவுக்கு தான் இப்போ நம்ம அடிக்க போகிறது.
தலைவர், இது வந்து லைவ் சரியா?
லைவ்லாம் போடாதேப்பா.
உன் வேலையே தேவையில்ல.
ஏய், இன்னொரு யானை.
ஹாய் நண்பர்களே, மருந்து ஊற்ற மருந்து அங்கே எடுத்து வர்றா?
அங்க போய் போட்டுக்கணும்.
சரி சரி. ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ டோன் மூலிமா மருந்து அடிக்க போகிறோம். அது தெரிஞ்சு பாருங்க டோனு, சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கத்திரி தோட்டத்தை தான் நம்ம அடிக்க போகிறோம். விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பாருங்க,
வா மச்சான்.
இந்த புழுவுக்கு தாங்க இது வந்து நம்ம இப்போ மருந்து அடிக்க போய்க்கிறோம். இப்போ டோன் வந்து மேலே ஆ ரன் ஆயிடுச்சு பாருங்க. அது பாருங்க, ஓகேங்களா? பார்த்துட்டீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.
தண்ணி தான் ஊற்றுங்க.
தண்ணி எத்தனை தான்.
தலைவர் தண்ணி ஊற்றுடா.
சும்மா கொஞ்சம் நேரத்துல
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கத்திரிக்காய் தோட்டத்துக்கு மருந்து அடிக்க போகிறோம். ட்ரோன் இதுதாங்க.
வருதா?
காம்பினேஷன் தான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ட்ரோன்.
அதெல்லாம் ஆமாம், அவர் காம்பினேஷன் போட்டுனே தான் இருக்கிறாரு. அந்த கருப்பு பவுடர் மட்டும் போடாத இப்போ நோய் பவுடர் சரியாக போட்டுருக்கோம் இல்லையா?
ஏதோ ஒன்று நம்ம
இன்னும் ஒன்று கொஞ்சம் அப்படி இது மாதிரி
எடு.
ஏதோ ஒன்று சேர்த்துருக்கூடாது.
அப்படி தண்ணி போதுமா?
இழுத்து விட்டு இறங்கிச்சுன்னா கீழே இறங்கிடும்ண்ணா. உங்களுக்கு வெயில பார்த்தா தான் தெரியும். நீங்கள் அந்த பக்கம் நின்று பாருங்க.
இன்னும் ரவை வெளியே வந்துருங்க. ஆமாம், ஏன்னா இந்த ஓரம் படம் தான் இருக்கும். நாங்கள் அந்த பக்கம் ஒரு ஆள் போட்டா மேப் செடி கண்ணாடி வயல் தாண்டி வந்து
வயல் தாண்டி தான் போயிட்டு.
ரெண்டு ராவு பிட்டு ஒன்று தான் தப்பு தான் போயிடுது. சும்மா நான் ஓரம் ஓட்டேன். இந்த பிட்டு ஓட்டான்.
ஆமாம், அந்த கிடையாது.
இன்னொரு சிக்னல் இப்படி வந்து போனால் சரியில்ல.
அப்படியே தான் போயின்னு இருக்கும். அப்படியே கல்
அடிக்காரு தெரிஞ்சு.
பேசுறீங்க. அடிச்சு அடிச்சியா லாஸ்டா? இதே அடிச்சிட்டியா? இது இது
ஹாய் நண்பர்களே, மறக்காமல் நம்ம ட்ரோன் மூலிமா நம்ம மருந்து வச்சுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம சேனலில் மருந்து வந்து அடித்து கொடுக்கப்படும். லிங்க் கொடுத்துருக்குறேன், லிங்க்கில் டச் பண்ணுங்கள். நம்ம ஃபோன் நம்பர் தெரியும். அட நம்ம கிராமத்தை முனிராஜ் ட்ரோன் மூலிமா மருந்து அடிக்கிறோம். மறக்காமல் நமக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
ஹாய், மருந்து அடித்து முடிச்சாச்சு. மீண்டும் அதே இடத்துக்கு வந்து விட்டது. தெரியுதுங்களா? விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை மறக்காமல்.
வாரம் வாரம் வந்து வழி வழி விட வழி விட முடியாது.
இப்போ நீங்கள் அதை தண்ணி ஊற்றி மீண்டும் அலசி எடுத்துடணும்.
ஆ
பைப்பில் நின்று நாளைக்கு எங்கேயும் போக முடியாது.
Right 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 தப்பு இல்லை தப்பு இல்லை.
அப்புறம் பைப்பில்
பைப் நிற்கிறது வராது.
எல்லா அந்த பெரிய இருபது லிட்டர் ஸ்ப்ரே இருக்குது இல்லையா, க நாங்கள் மாட்டிட அதுவே கூட அலசி வச்சா தான் மரியாதை.
ம் ம் போதும் போதும்.
ஹாய் நண்பர்களே, மருந்து அடித்தாச்சுங்க ட்ரோன் மூலிமா. இப்போ தான் அடிச்சுட்டு அதை உட்காந்துட்ருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அட நம்ம கிராமத்து முனிராஜ் சேனல் நேம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் விவசாயத்துக்கு முக்கியத்துவமானது கொடுக்கணுங்க. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை. ஒரு ரெண்டு நிமிஷம் அடிச்சிட்டாங்க.
நெல்லுக்கெல்லாம் அடிக்கலாம்.
ஆ
அதுக்கு
அந்த காசு அங்கே கொடுத்து ஒரே இதை அடிச்சிடலாம்.
நெல்லுக்கு ஈஸி. கதிருக்கெல்லாம் சேறு ஆகுது இல்லையா, அதுக்கெல்லாம் அடிக்கலாம்.
ம் பொதுவாக ஜென்ரலாக அடிக்கலாம். நெல் பயிருக்கு நெல் பயிருக்கு பொதுவாக அடிக்கலாம்.
ஏய் நிறைய அடிக்கிறாங்க. இப்போதான் மாறிட்டு.
இப்போ நீங்கள் அஞ்சு டேங்க் அடிச்சின்னு வச்சுக்க கொடுங்கன்னா தாராளமாக அதை கொடுத்துடலாம்.
நெல் எடுத்துட்டு வா.
ஹாய் நண்பர்களே, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடா நம்ம கிராமத்தை முனிராஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ட்ரோன் ட்ரோன் மூலிமா தான் வருங்க. நம்ம இப்போ தான் அடிக்கிறோம்.
ஹாய் நம்மளே சாரி, அவர் கொஞ்சம் டோன் வந்து இப்போ தான் ரெடி பண்ணி அவர் அமௌண்ட்டு அனுப்பிட்டு இப்போ தான் மீண்டும் வரோம் நம்ம நிலத்துக்கு. டோன் மூலிமா நம்ம வந்து மருந்து அடிச்சிட்டோம்.
இன்னும் தெரியல ரிசல்ட் என்னன்னு தெரியல.
ஆ
ரிசல்ட் என்னன்னு தெரியல.
அடிச்சது சொல்கிறியா?
ஆனால் வந்து நம்ம அதில் அடிச்சோம்னா நல்லா நனையும் செடி.
இதில்
இதில் ஒன்றும் செடி நனையல.
இது காற்று மூலிமா தளர
அதாவது பனித்துளியோட இன்னும் சிறுந்துளியாவே இது.
எதில் எதுலையா
ஆமாம், ரொம்ப சிறுசா.
பின்ன எப்படி அவ்வளோதான் விழும்.
அதில் வந்து அப்படி அதுல இன்னும் கொஞ்சம் சேர்த்து என் துளி.
ஆ ஆ நண்பர்களே, இப்போ தான் மருந்து அடித்தோம் நம்ம டோன் மூலியமாக.
ம்.
கத்திரி செடிக்கு வந்து
பண்ணுவ?
புழுக்கள் வந்து அதிகமாக உட்காந்தால இப்போ டோன் மூலியமாக நம்ம மருந்து அடித்தோம்.
என்ன பண்ணுவ? என்ன கடை போறியா?
பார்த்துருப்பேன், சிறிய நேரத்தில் வந்து நம்ம டோன் மூலியமாக அடித்தது. புழுக்கள் வந்து இந்த டோன் மூலியமாக அடிக்கும் போது வந்துங்க சின்ன புழுவாக இருந்தாலும் வந்து கசிந்திருமையில கரெக்டாக வந்து அது சிறுமிகள் வந்து கொல்லும். அதே நம்ம வந்து ப்ரேயரில் அடிக்கும்போது வந்து அடி அடிதோரம் இதெல்லாம் வந்து மருந்து அடிக்க முடியாது. அதுக்கு தான் வந்து நம்ம டோன் மூலியமாக அடித்தோம்.
ஏய் வாயோ
விவசாயத்துக்கு முக்கியத்துவம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டோன் மூலிமா இப்போ தான் மருந்து அடித்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. முன்னாடி பார்த்த நம்ம இப்போ தான் அடித்து முடிச்சுட்டு அவங்கள வீட்டுக்கு இருக்க அனுப்பிட்டு நம்ம மீண்டும் விவசாயம் நம்ம தோட்டத்திற்கு வந்திருக்கிறோம். பார்த்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட நம்ம கிராமத்தை முனிராஜ்.
யோ, அதே செடி கார்மிங்க வாயா. நாலாயிரம் ரூபா மச்சான் இன்னைக்கு அவுட்டு. மச்சான் நாலாயிரம் ரூபா அவுட்டு.
ம்.